கங்கா செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கங்கா செஞ்சது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு கோபம் இருந்திருந்தா அல்லது வருத்தம் இருந்திருந்தா நிச்சயமா இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அவங்க வந்து காட்டியிருக்கலாம். குமரன் கிட்டேயே அவங்க எவ்வளவு வேணா சண்டை போட்டிருக்கலாம். ஆனா ஸ்டேஜ்லேயே வச்சு இவங்க பேசினதை யாராலையும் நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்தது. ஸோ ஒரு கட்டத்தில் குமரன் வந்து எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா ஆடும்போது அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. கங்கா அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது சரியா தப்பா, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்றது அவங்களுக்கு கொஞ்சம் கூட உறுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி தான் அவங்க நின்றுகிட்டு இருக்காங்க. அண்ட் குமரன் பாட்டுக்கு நல்லா ஆடிட்டாரு. அண்ட் ஒரு வழியா ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா குமரனோட அம்மாவும் தங்கச்சியும் கிளம்பிட்டாங்க. நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது சாரதா கூப்பிட்டு கேட்கறாங்க, ஏங்க உடனே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எம்மா தாயே போதுமா இங்க இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, உன் மக பாத்தியா என்ன பேச்சு பேசுறான்னு, இதெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. அப்பதாங்க பிடிக்கிறாங்க. யார் அப்படின்னா சாரதா. சாரதா பிடிச்சிட்டு கங்காவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நீ எல்லாம் ஒரு மனுஷியா, அவரை பத்தி உனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோ, முதல்ல பொறுமை வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா திட்டோ திட்டுன்னு திட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா கங்கா அப்பயும் பொறுமையா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்ப வரைக்கும் உணரல, நம்ம பண்ணது தப்பு தான், நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற விஷயத்த அவங்க கொஞ்சம் கூட வந்து ஏத்துக்கவே மனப்பக்குவத்திலே இல்லை. ஸோ அவங்க பாட்டுக்கு நிக்கிறாங்க, இங்க இவங்க பாட்டுக்கு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குமரன் வந்து கிளம்பி போயிட்டாரு. குமரன் கிளம்பி எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் கடைக்கு போறாரு. ஏற்கனவே அங்க பேலன்ஸ் துணி இருந்தது இல்லையா, அந்த துணியை முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைக்கு கிளம்பிட்டாரு. ஏன்னா அதுவும் முக்கியம் இல்லையா, அதுவும் இவரோட வேலை தானே. ஸோ அங்க போய் அங்க கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது நிவின் கேட்கிறாரு, என்னண்ணே சாப்பிடாம கூட கிளம்புற, வானே சாப்பிட்டு போனேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நிவினே வயிறு ரொம்ப நிறைஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது கங்கா அவரை வந்து பண்ண விஷயங்களை ரொம்ப நாசுக்கா சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. நிவினுக்கும் சரி விஜய்க்கும் சரி இவருக்கு என்ன ஆறுதல் சொல்ல அப்படின்றது இப்ப வரைக்கும் அவருக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப மனசுடைஞ்சு தானே போறாரு. அதனால அவரும் பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா கடந்து போறாரு. ஏன்னா இதுக்கப்புறம் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ரொம்ப பொறுமையா போயிட்டாரு. அதே மாதிரி போகும்போது இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போறாரு, கங்காவை யாரும் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அந்த மனுஷன். சோ இவருக்கு கண்டிப்பா கங்கா பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம் தாங்க. அவரை வந்து கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கணும். சரி புரியலையா, ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே தனியா கூட்டு போய் அவர் வந்து என்ன வேணா பேசியிருந்திருக்கலாம். ஆனா எல்லாரும் முன்னாடியும் பேசுறது அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். அண்ட் அடுத்த ஷாட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் பாட்டி சும்மா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஏன்னா பாட்டியும் பயங்கர கோபத்துல இருந்தாங்க. இங்க எல்லாருமே திட்டி முடிச்சிட்டாங்க, பாட்டி மட்டும் திட்டாம இருந்தாங்க. பாட்டி நல்லா வீட்டுக்கு போய் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாட்டிக்கும் கோபம் ரொம்பவே இருந்தது. ஆனாலும் பாட்டி அந்த இடத்துல எதுவுமே காட்டாம இருந்தாங்க. ஆனா இப்போ தனியா கூட்டு போய் சும்மா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமாவது கங்கா வந்து திருந்தணும். இல்லை அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. கங்கா வந்து மிகப்பெரிய தவறான விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட புரிதலே வந்து தவறா இருக்குது. குமரனை பத்தி அவங்க வந்து இன்னும் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள அவங்க வந்து தாழ்வாக தான் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் சீக்கிரமே மாறணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. நிச்சயமா மாறும் அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருந்தாலும் இனி கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் போகும். நியாயப்படி பார்த்தா இன்னைக்கு எபிசோட்ல குமரன் வீட்டை விட்டு வெளியே போயிருக்க வேண்டியது. பட் அவர் தான் போக மாட்டேன், இல்லை இருக்கட்டுமா நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீ 2-3 நாள் இருந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாரையும் சமாளிக்கிறாரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. இனி நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.